Om Sai Namo Namah Shri Sai Namo.
வா என் உயிரே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு மன கஷ்டமா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு சீட்டுல yes or no அப்படின்னு எழுதி அந்த கஷ்டத்துக்கு என்ன விடை தருகிறாருன்னு பார்ப்போம். இதே இது saibaba முன்னாடி yes or no அப்படின்னு சீட்டு எழுதி நம்ம போட்டு பார்த்தா saibaba நேர்ல பதிலளிக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம். ஒரு சந்தேகத்தோடு saibaba, நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன். என் மனசில் ஒரு பெரும் சிக்கல், ஒரு முடிவு எடுக்கணும். ஆனா பயம், குழப்பம், சந்தேகம். என்ன செய்வது பாபா? உங்களிடம்தான் பதில் கேட்கிறேன் என்று yes or no ரெண்டு சீட்ல போட்டு நம்ம saibaba முன்னாடி போடுறோம். பாபா பேச ஆரம்பிக்கிறார். ஏன் என் பிள்ளை இப்படி சந்தேகப்படுற? நீ என்னிடம் வைக்கிறாய், அதுவே போதுமானது. yes or no seedu இது உன் கையில இருக்கலாம், ஆனால் அந்த பதிலோ என் கருணையில் இருக்கிறது. நீ என்னை நினைத்து கொண்டு உன் உள்ளத்தை திறந்து வைத்து ஒரு பதிலை தேடுகிறாய். அந்த கணமே நான் உன்னுடன் பேச ஆரம்பிக்கிறேன். நீ எடுத்த சீட்டில் எஸ் வரும், உன் உள்ளம் ஒரு நிமிடம் நிம்மதியை அடையும். நோ வந்தால் ஒரு அச்சம் உனக்குள் பிறக்கும். ஆனால் நீ உண்மையாக என்னை நம்புகிறாயா இல்லையா என்னை பார்ப்பதற்கான வாய்ப்பு இது. சீட்டில் எழுதியிருப்பது பதில் அல்ல, அதில் வரும் என் ஆழ்மன உரையாடல் தான் உண்மை. பாபா, எஸ் வந்தா நிம்மதியா இருக்கிறேன், ஆனால் அது நிஜமா? நோ வந்தா என்னை விட்டு விடுவீங்களா? எனக்கு சந்தேகம். நான் தூங்குறது உன்னாலதான், அது எப்படி என் வாழ்க்கையை முடிவா இருக்க முடியும் அப்படின்னு கேக்குற. என் பிள்ளையே, நீ எஸ் எடுத்தாலும் நோ எடுத்தாலும் அதுவே உனக்கு நடந்தே ஆகும் என்பதல்ல. அது உனக்கு நான் சொல்ல விரும்புவது ஒரு வழிகாட்டல், ஒரு சின்ன திசை மாற்றம்தான். நீ அந்த பதிலை எடுத்து அமைதியாக உன் உள்ளத்தை கேள். உனக்கே உண்மை தெரியும். ஏனெனில் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. எஸ் என்றால் முன்னேறு, ஆனால் உணர்வோடு என் அருளோடு. நோ என்றால் யோசித்திற்கு நேரம் அல்ல, கொஞ்சம் யோசித்து செயல்படு. நானே வழிகாட்டுவேன், சற்று பொறு என்று அர்த்தம். நீ என்னிடம் வந்தாய், அதுவே போதும். நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். yes or no, இது ஒரு சின்ன சோதனைதான். ஆனா உன் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். சீட்டில் இருக்கும் பதிலை விட என் மீது நீ வைத்த அன்புதான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகுது.
நீ என்னை நோக்கி கையெழுப்பினால் நான் உன்னோடு கையை பிடிக்கிறேன். yes or no சீட்டுகள் என் இப்பொழுது இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கை என் கை ரேகைக்குள் தான். அது நிம்மதியுடன் முடியும், நம்பிக்கையோடு மலரும். நீ என்னை நினைத்து கூப்பிட்டால் உன் பதிலை கேட்பாய். நான் பதில் சொல்கிறேன், அதற்காக மட்டும் இல்ல, நீ என் மீது வைத்த அந்த ஒரு நிமிட நம்பிக்கைகளுக்கு நான் வாழ்நாள் முழுக்க பதிலளிக்கிறேன். சீட்டில் பதில் இருக்கலாம், ஆனால் அது தீர்வு சாயின் அருள்தான். பாபா முன்னாடி நம்பிக்கையோடு yes or no கேட்டால் பதில் மட்டும் அல்ல, ஒரு புதிய வாழ்க்கை கதவும் திறக்கப்படும். நீ எஸ் எடுக்கிற என்றால், அதாவது நான் சொல்கிறேன் பிள்ளையே, நடக்கட்டும், பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. செல்லும் வழி மலர்களால் இருக்க மாட்டான், ஆனால் என் ஆசீர்வாதத்தால் அந்த வழி வலிமையுடன் இருக்கும் என்று. நோ என்ற சீட்டு நீங்க எடுக்கிறீங்கன்னா, நீ இப்பொழுது எடுக்க விரும்புகிற முடிவு உனக்கானது இல்லை என்று அர்த்தம். நான் நீ நினைக்கிறதை தாண்டி யோசிக்கிறேன். நீ உன் கண்களால் பார்ப்பதை விட நான் உன் எதிர்காலத்தை பார்க்க சொல்கிறேன். நீ இல்லைன்னு பதில் வாங்கினாலும் அது தோல்வி இல்லை பிள்ளையே, அது தவறு செய்யாம உன்னை காப்பாற்றுவதற்கான பாசம். நீ எந்த சீட்டையும் எடுக்கிறாயோ அதில் பதில் இருக்காது, அதில் என் அருள் இருக்கும். எனவே தெரியுமா நீ என்னை பார்க்கிறன்னு? ஒரு அமைதி, ஒரு உறுதி, ஒரு பெரிய முடிவுக்கு ஒரு சிறிய ஒளி. நான் சொல்கிறேன், சீட்டுக்குள் இருக்கிற வார்த்தையை மட்டும் நம்பாதே, என் மீது வைத்த நம்பிக்கையை நம்பு. அப்போது எதுவும் தவறா போகாது. நீ என்னை நினைத்து கூப்பிட்டாய், நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பயங்களை குறைக்க என் முடிவுக்கு ஒளியாயிருக்கிறேன். yes or no என் பதில் இல்ல, உன் நம்பிக்கையின் வடிவம் அது. அதை எந்த நாளும் கேள்விக்குள்ளாகாது. அப்போது நான் என் அருளால் நிரம்பி வழியும். எனவே என்னை நம்பு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். omsairam, jaisairam.
Sai नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।